Hi friends, காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா sennakunni செய்ய போகிறோம். அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா sennakunnithokku செய்ய போகிறோம். அதுக்கு என்ன தேவைன்னா, நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெயும் கடுகும் போட்டுட்டேன். கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நல்லா அந்த தக்காளியும் வெங்காயம் எப்படி வதங்கி வருது பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சீக்கிரமாக தக்காளியை நம்ம அரைச்சி போட்டாலுமே சீக்கிரமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ ரசத்துக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பாத்திரம் காயட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்க நல்லா தெரியுதா, நல்லா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு. அது வரைக்கும் நம்ம வதக்குனாதான் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு நல்லாவே இருக்காது. இப்போ என்ன பண்ணணும், இந்த சென்னாகுனியை இதிலே போட்டுடலாம். போட்டு இதை கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ரசத்துக்கு 2 தக்காளி ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை இப்படி புழிஞ்சு விட்டுட்டு இந்த சாரெல்லாம் இதிலே புழிஞ்சு விட்டுட்டு இந்த மிக்சி ஜாரோடையே போட்டு அந்த மிளகு சீரகம் அரைக்கிறோம்ல அதில் போட்டு கொஞ்சம் லைட்டாக அரைச்சிக்கலாம். ஏன்னா அது அப்படியே கிடக்கும். அது நம்ம அரைச்சிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் rasam வைக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் ரசத்துக்கு நிறைய எண்ணெய் ஊற்றினா எனக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் போட்டு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் போல் வெந்தயம், கடுகு, காஞ்ச மிளகா 2, அப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்கிற ரசத்துக்கு தேவையான மிளகு சீரகம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் அப்படியே எண்ணெயில் வதக்கிடலாம்.
இப்போ rasam வந்து நல்லா ரசத்துக்கு தேவையான பொருள் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் பாருங்க, ரசத்துக்கு தேவையான கொத்தமல்லி, புளி, தக்காளி சாறு இதில் புழிஞ்சு விட்டுட்டு தக்காளியை வந்து நான் இதுலேயே வந்து அரைச்சிட்டேன். ஏன்னா வேஸ்ட் ஆகாமல் இருக்குமே, அந்த தக்காளியோட ஜூஸ் அதில் போகுமேன்னு சொல்லிட்டு நான் இதிலே அரைச்சி விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், இது நல்லா வந்து கொஞ்சம் வாசனை வந்துருச்சு. மிளகு வாசனை வந்த உடனே இந்த தண்ணி, இந்த ரசத்தோட தண்ணியை எடுத்து இதில் ரசத்தில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். நான் அந்த புளியெல்லாம் தனியெல்லாம் கரைச்சிலாம் எடுத்து கொட்டையெல்லாம் வெளில போட மாட்டேன். rasam தானேன்னு சொல்லிட்டு அந்த புளியோடு சேர்த்து கரைச்சி போடுவேன். அது மாதிரி வந்து பூண்டும் வந்து நான் இது எடுக்க மாட்டேன். உப்பு போட்டுடலாம். உப்பு இதுக்கு போட்டுட்டு அவ்வளோதான். rasam வச்சாச்சு. rasam கொதிக்கட்டும், பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுருக்கு இந்த sennakunni. வதங்கும் போதே நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் காரம் பத்தாது, வெறும் rasam தானே, அதனால் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள். உப்பு இருக்குதான்னு நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு போட்டுக்கலாம். அதனால உப்பு நான் வந்து போடலை. எந்த ஒரு டிஷ்ஷுமே வந்து நம்ம வந்து இன்ட்ரெஸ்டாக செய்யணும் ஒன்று, அது இல்லாமல் நம்ம ஏனோதானோ செய்யக்கூடாது. ஏன்னா ஏதோ ஒன்று செஞ்சு வைக்கிறோம், சாப்பிட்றதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிலாம் நம்ம செஞ்சு வச்சோன்னா அது டேஸ்ட்டே இருக்காது. பிள்ளைங்க சாப்பிடும் போது அது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம செஞ்சோன்னா மட்டும்தான் அந்த எந்த டிஷ்ஷாக இருந்தாலுமே நல்லாயிருக்கும். இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தொக்கு மாதிரி வேணும்ல, நம்ம தொக்கு சொல்லிட்டோம்ல, அதனால தொக்கு மாதிரி வேணும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், இதில் உப்பு இருக்குதா என்ன அப்படின்ட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
உப்பு சுத்தமாக இல்லை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கொஞ்சம் வேகட்டும். ஆனால் சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். ஃபுல் ஃப்ளேமில் எப்போவுமே நான் செய்ய மாட்டேன். சிம்மில் வச்சு தான் செய்வேன். எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலுமே சிம்மில் தான் செய்வேன். ஏன்னா அந்த சிம்மில் வச்சு கட கட கடன்னு கொதிச்சிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டே இருக்காது எப்போவுமே. அது ஒரு பாயிண்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் நம்ம சிம்லேயே வச்சு செய்யும் போது அது கொஞ்சம் அப்படியே கிரேவியும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சென்னாகுனி அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. ஓகே, போதும், ஆஃப் பண்ணிடலாமா? ஏன்னா rasam வந்து கொஞ்சம் நுரை மேலே வந்துடுச்சு. கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு சைடில் கொதிச்சா போதும், எடுத்துடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா sennakunni பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குதா? நல்லா தொக்கு செம்மையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், sennakunnithokku எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. அப்புறம் சாப்பிட்டு முடித்த உடனேவும் ட்ரை ஃப்ரூட்ஸ் எனக்கும் ஜாய்சனுக்கும் பேரிச்சம்பழம் பாருங்க, பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து பிளாக் டேட்ஸ், பிளாக் கிரேப்ஸு, முந்திரி, பாதாம் எல்லாமே இருக்குது. இதை சாப்பிட்டு முடித்த உடனே இதை சாப்பிட்லாம். நமக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும். பாருங்க, சுட சுட சாதம் இருக்குது. அப்புறம் rasam சூப்பராக வாசனையாக இருக்குது rasam. அப்புறம் sennakunni எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குதுன்னு நீங்களும் இதை பார்த்து செஞ்சுட்டு, நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.